ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Bhuvi tharu. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா, வேலூரை அடுத்த பள்ளிகொண்டான்ற ஊரில் டோல்கேட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே ரைட் சைடில் போனோன்னா அங்கே ஜலவாராகி அம்மன் சொல்லிட்டு அம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ளே நுழைஞ்சதும் முதல்ல ராஜகணபதியை தரிசிக்கலாம். ராஜகணபதியை தரிசித்து அவரை சுற்றி வர வழியில் அக்னி வாராகியை பார்த்துட்டு நம்ம உள்ளே போனோம்னா இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல ரொம்ப மனசுக்கு நிம்மதியாகவும் ரொம்ப ரம்மியமாகவும் இருக்கிற இடத்துல ஜலவாராகி அம்மன் காட்சியளிக்கிறாங்க. இங்கே இருக்கிற விசேஷம்னா நிறைய கலைப்படைப்புகள் அருமையாகவும் அழகாகவும் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம உள்ளே போகும்போது அங்கே சின்னதாக ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துலேருந்து தண்ணி எடுத்து அம்மனை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையாலேயே மஞ்சளை அரைச்சி அந்த மஞ்சளை அம்மனோட முகத்துலேயும் கை கால் நெத்தி எல்லாம் பூசி அதுக்கப்புறமா அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம அந்த மஞ்சளை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பன்னீரில் கலந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் தெளிக்கும்போது ரொம்ப விசேஷமாக நடக்கும், விசேஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட நம்ம கோயிலில், நம்ம வாராகி அம்மன் கோவிலில் 16 அடி உயர, உலகத்திலேயே பெரிய 16 அடி உயர வாராகி அம்மன் சிலையை நிறுவியிருக்காங்க. இது வந்து இந்த அம்மனுக்கு நம்ம கையாலேயே நாம் ஜலத்தால் அபிஷேகம் பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அன்பரும் அவங்க கையால் எடுத்துகிட்டு போய் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக மனநிறைவோடு வீட்டுக்கு போகிறாங்க. வேலூரை பற்றின, வேலூர் கோயில்களை பற்றின மற்ற செய்திகளை கண்டுபிடிக்க Bhuvi tharu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.